தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வல்லமையோடு எங்களை வாழ்விக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்கிறீரே, ஆசீர்வாதங்களை அளவிட முடியாமல் விதைக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய பாசம், பரிவன்பு எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. உற்சாகத்தால் ஊக்கத்தால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாசத்தை பொழிகிறீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு பாதை காட்டுகிற தெய்வமாய் இருக்கிறீரே, நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம், குடும்பத்தை கொடுக்கிறோம், குடும்ப சூழ்நிலைகளை கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க. உம்முடைய ஆற்றல் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய அன்பு எங்களோடு இருப்பதாக, உம்முடைய வல்லமை எங்களோடு இருப்பதாக, உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பதாக, பராமரிப்பதாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக, உமக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாக மாற எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கிறது, நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று அறிக்கையிட எங்கள் உள்ளங்களை இல்லங்களை திடப்படுத்துவீராக.
உம்முடைய அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. அப்பா, உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வம் உடனிருந்து உருவாக்குவீராக, உருமாற்றுவீராக. உம்முடைய வல்லமையான உடனிருப்பை உணருகிற நாளாய் இந்த நாள் அமைவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.